පෙන්නන්නකෝ. ඒ ඩොකියුමන්ට් එක තියෙන්නේ පැහැදිලි නෑ මේක මේක සිංහලෙන් තියෙන්නේ දෙවෙනි එක. මට මේක කියවන්න බෑ. හරිද?
මං කියවන්නද?
ඔව් නෑ මේ ඔයාගේ ඔබතුමා මොනවද කියවන්නේ කියලා මම අපිට ෂුවර් නෑනේ.
හරි කතාවතුමා අහන්න කෝල් කරන්න.
හරි. හරි. දැන් කතාව හරි. එහෙනම් නෑ නෑ එහෙනම් එහෙනම් ඔයගොල්ලෝ අරස් කරනවා නම් මාව පළවෙනිදම අරස් කරනවා. දැන් පාර්ලිමේන්තු මන්ත්‍රී කෙනෙක්ව ඔයගොල්ලෝ හේතුවක් නැතුව අරස් කරන්න බෑනේ. දැනුවත් කරාද මේ ඉතින් දැනුවත් කරපු ඩොකියුමන්ට් එකක් පෙන්නන්න.
ඔබතුමා ඔබතුමා අපි ගාව මේ පෙන්නනවා සිංහල.
නෑ නෑ මේක ඒක ඒකෙත් සිංහලෙන් තියෙන්නේ. ඒක මට දැන් ඒ ඒ මට මේක.
வணக்கம். நியாயத்துக்கும் இனவாதத்துக்கும் வித்தியாசம் தெரியணும் சிங்கள மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் சிங்கள அரசாங்கத்துக்கும். நான் கேட்க போகிற ஒரு சில கேள்விகள் இந்த வீடியோவில் நிதானமான ஒரு விடயத்தை உங்களுக்கு விளங்கப்படுத்தும் என்று நான் நம்புகிறேன். அதாவது ராஜபக்ச குடும்பம் அரெஸ்ட் பண்ணினால் ஏசி கார் விலங்கடிக்க மாட்டோம் என்றால் அவர்கள் வந்து நாட்டை வந்து வளர்த்து விட்டார்கள், சிங்கப்பூர் மாதிரி மாற்றி விட்டார்கள். வங்கு ரோட்டில் போன நாடு அந்த நாயால், அந்த ராஜபக்ச குடும்பத்தால். அப்படி பல விடயங்களை செய்த ராஜபக்ச குடும்பத்தின் ஒரு ஆளை அரெஸ்ட் பண்ணிக்கல அவர்களுக்கு விலங்கடிக்காமல் ஏசி காரில் கூட்டி கொண்டு போன அனுரகுமார திசாநாயகான்ற அரசு. ஸோ இனவாதம் வேண்டாம், ஒற்றுமையாக இருப்போம், எல்லாரும் வாழ்வோம், முஸ்லீம் தமிழர் சிங்களர் எல்லாம் ஒன்றாக வாழ்வோம் என்று சொல்லிக்கொண்டே இனவாதத்தை அவர்களே திணிக்கின்றார்கள் என்றது தெளிவாக தெரிகின்றது. அதாவது உங்களை எல்லாருக்கும் தெரியும், அதாவது Dr.Archchuna வந்து அதாவது லேசுப்பட்ட ஆள் இல்லை, அவற்றை வாய் சும்மா கிடவாது, அவற்றை வாயெல்லாம் புண், அதான் பிரச்சனை, அது எங்களுக்கும் தெரியும். ஆனால் ஏதோ ஒரு வகையில் அந்த யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒன்றரை லட்சம் மக்களோ இல்லை ஒரு லட்சம் மக்களோ அவருக்கு வாக்கு செலுத்தினார்கள். அந்த ஒன்றரை லட்சம் மக்கள்ன்ற மூஞ்சியில் சாணகத்தை கரைச்சி அனுரகுமார திசாநாயக ஊற்றி இருக்கு. ஸோ ஏனென்றால் அதாவது இலங்கையில் இலங்கையில் வந்து லைசன்ஸ் இல்லாமல் கார் ஒரு நேரம் ஓடலையா, இலங்கையில் கார் குடிச்சிட்டு போய் அடி அடித்து இவ்வளோ பேரை அடித்து சாக்குள்ள இல்லையா, அது அல்லாட்டி இந்த இந்த லைட்டு பிரச்சனை, அல்லாட்டி ஏதோ ஒரு பிரச்சனை, எவ்வளோ பிரச்சனையில் அங்கே கார் ஓடிக்கொண்டிருக்காங்க. அதை விட ஏன் அனுரகுமார திசாநாயகா வந்த பிறகும் எவ்வளவோ கள்ள பாஸ்போர்ட்டில் இந்த ஏர்போர்ட்டால் செட்டிங் பண்ணி ஃப்ளைட்டுக்கு ஏறின அப்புறம் வெளியில் வந்து அந்த ஆஃபீஸர் மாதிரி காசு வாங்கலையா. ஸோ அப்படி இவ்வளவோ வேலைகளை இப்போவும் அங்கே களவு செய்து கொண்டா இருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் இவர்கள் திருத்தி போட்டார்களா, கைது செய்துட்டார்களா? அதாவது இதில் என்னத்தை நான் கேட்க வாரேன் என்றால், களவு திருட்டு எல்லாம் இப்போவும் அங்கே நடந்து கொண்டு தான் இருக்குது, கள்ள வேலைகள் எல்லாம் நடந்து தான் இருக்குது. ஆனால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், இவர் எம்பி, இந்த பாராளுமன்ற உறுப்பினரை நீங்கள் அரெஸ்ட் பண்ணவே தேவையில்லை. நீங்கள் அவருக்கு ஒரு கோட்ஸ் ஆன இந்த டேட்டுக்கு அங்கே வாண்டா அவர் வந்துட்டு போகிறார், அவர் எங்கேயும் ஓட போகிறார், அவர் ஓடுறதுக்கு வ அவருக்கு ஓடுறதுக்கு வளையும் பெற அவர் ஓடாமல் போகிறது இல்லை. ஸோ அப்போ அதை விட சரி நீங்கள் அரெஸ்ட் பண்ணத்தான் நீங்கள் நினச்சா கூட என்னத்துக்கு அவருக்கு நீங்கள் விலங்கடிப்பான்? ஸோ விலங்கடிக்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. எவன் ஒரு விலங்கடிக்கப்படுறானோ அவன் ஏற்கனவே அட்டுழியங்கள் யாருக்கேன் ஒரு ஆளுக்கு அடிச்சிருக்கணும், அல்லாட்டி யாருக்கேன் ஓடி இருக்கணும், அல்லாட்டி ஏதேனும் ஒரு கொலை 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 குற்றங்களில் ஈடுபட்டிருக்கணும். ஸோ அப்படியான ஆட்களுக்கு விலங்கடிக்கிறார். அது விலங்கடித்து அந்த விலங்கை டைட்டும் பண்ணலாம். ஸோ அப்படி பல விடயங்கள் அதில் இருக்குது. அந்த சட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அதை செய்யலாம். ஆனால் இவர் ஆர் இவர் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேலே மக்கள் வாக்கு செலுத்தி இவருக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இவரை கொண்டே விட்டிருக்கார்கள் அந்த யாழ்ப்பாணத்து மக்கள். ஸோ அந்த யாழ்ப்பாணத்து மக்களுக்கு நீங்கள் செய்த நன்றி கடன் திருப்பியும் நீங்களாயே உங்கள்ட அதாவது இனப்பிரச்சனை அந்த அரசாங்கமே திருப்பியும் துவங்குற மாதிரி தெரியுது. தமிழருக்கு ஒரு நியாயம், சிங்களவர்களுக்கு ஒரு நியாயமா? அடுத்தது ஒரு அரசு பண்ண வரைக்கும் ஏன் அவருக்கு சிங்களம் கதைக்க மட்டும்தான் தெரியும், சிங்களம் வாசிக்க தெரியாது. ஸோ ஏன் அதை தமிழில் அல்லாட்டி ஆங்கிலத்தில் பிரிண்ட் பண்ணி வரல? சரி, தமிழ்ல ஏன் பிரிண்ட் பண்ண, என்னத்துக்கு ஆங்கிலம்? நாங்கள் என்ன வெள்ளக்கார நாட்டில் இருக்கிறோம், தமிழ் சிங்களம். அப்போ தமிழ்ல ஏன் அதை பிரிண்ட் பிரிண்ட் பண்ணி கொண்டு வரல அந்த அரசு வார் அரசு வாரங்க? ஸோ அப்போ இதிலிருந்தே நீங்கள் எல்லாரும் சிந்திக்க வேணும். இன்னும் அங்கே இனவாதத்தை வச்சிருக்கிறது அரசாங்கம் தான், அங்கே மக்கள் இல்லை. அதுதான் உண்மை. நன்றி, வணக்கம்.